அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு ராசிக்காரங்களே எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நீங்க நலமா இருக்கீங்களான்னு நலம் விசாரிச்சா மட்டும் நாங்க நல்லா இருக்கவா போறோம்? நாங்க ஆல்ரெடி பல கஷ்டத்துல இருக்கோம். நீங்க வேற ஏமா நலமா இருக்கீங்களான்னு கேட்டு வேற எங்களை கஷ்டப்படுத்துறீங்க. அப்படியெல்லாம் நினைக்காதீங்க கும்பம் ராசிக்காரங்களே. உங்க வாழ்க்கைய கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் உங்களுக்கு இன்பத்தை கூடிய சீக்கிரம் தரப்போறாரு. இனி உங்க வாழ்க்கையிலேயே இருந்த கஷ்டங்கள் எல்லாமே காணாம போக போகுது. இனி ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. இந்த வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. கும்பம் ராசிக்கார நேயர்களே, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்கனால உண்மைக்கு புறம்பாவும் நேர்மைக்கு புறம்பாவும் ஒரு காலத்திலையும் ஒரு செயலை கூட செய்ய முடியாது. அதே சமயம் நேர்மை தவறிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க கூட சேர்ந்து நேர்மைக்கு தவறி தவறுதல காரியம் செய்வாங்கல்ல, அதுக்கு சாதகமா அவங்க கிட்ட போய் பழகவும் முடியாது. இதனால ரெண்டும் கட்டானா முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்னடா இது, உண்மையா நேர்மையா இல்லாம இருந்தாதான் இந்த உலகத்துல மதிப்பு இருக்கும் போல, ஆனா நம்மளால உண்மைக்கும் நேர்மைக்கும் புறம்பா நடந்துக்க முடியாதே. இதனாலேயே அவங்களால இவங்களை யாருக்குமே பிடிக்காதுங்க. வாழ்க்கையில பாதி பேரை இவங்க இழந்துருவாங்க. ஏன்னா நான் சொன்னதுக்காக நீங்க இந்த ஒரு பொய்யை பேசியிருக்கணும், இந்த ஒரு தப்பை செஞ்சிருக்கணும், என் தப்புக்கு துணை போயிருக்கணும்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த கா இந்த ஜென்மத்துல முடியாது. நான் உண்மையாதான் இருப்பேன், நான் நேர்மையாதான் இருப்பேன். இதனால என்னை விட்டு எத்தனை உறவுகள் பிரிஞ்சு செஞ்சாலும் சரி, எனக்கு வரவேண்டிய செல்வங்கள் எல்லாம் என்னிடம் வராம இருந்தாலும் சரி, எனக்கு பதவி உயர்வு கிடைக்காம இருந்தா சரி, எனக்கு இந்த வாழ்க்கையே போதும், நான் சாக வரைக்கும் உண்மையா நேர்மையா இருந்துட்டே செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவங்களா இருப்பாங்க. சமுதாயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அரும்பாடு பட்டு கொண்டு இருக்கிறவங்களா நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, ஆழ்ந்த சிந்தனை, நல்ல தூய்மையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. ஒரு இடத்துல என்ன நடக்குது, அந்த இடத்துல என்ன ஒரு வார்த்தையை பேசினா அந்த இடத்துல நம்மளுக்கு நியாயம் கிடைக்கும், அந்த இடத்துல நம்மளோட பேச்சுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு இடம் பொருள் ஏவல் அறிந்து சூழ்நிலைக்கு ஏத்தது மாதிரி பேசக்கூடியவங்க தான் நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் இல்லைங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே சந்தோஷத்தோட வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க. இவங்களோட நல்ல மனசுக்கே என்னமோ இந்த நிமிஷம் வரைக்கும் எல்லாரையும் நம்பி நம்பி நடுத்தெருவில் தாங்க நிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு அன்பு காட்டுறதுக்கு ஒரு ஆள் இல்லைங்க. என் இவங்களோட கஷ்டத்தை ஷேர் பண்றதுக்கு ஒரு ஆள் இல்லைங்க. கண்ணீர் மட்டும்தான் இவங்களுடைய வாழ்க்கையில நடிச்சிட்டு இருக்கு.
இப்பேற்பட்ட கும்பம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய இரண்டு ராஜ யோகங்கள் இவங்களுடைய வாழ்க்கைய முழுமையா தழகீழாக மாத்த போகுதுங்க. இவங்களோட வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய போகுது. நிம்மதி இல்லாத இவங்களுடைய வாழ்க்கைய சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உறக்கம் இல்லாத இவங்களுடைய இரவுகள்ல இனி உறக்கம் வரப்போகுது. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் வாழ போறாங்க. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் இவங்களுக்கு பண்டிகை தினமா இருக்க போகுதுங்க. நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களுக்கு பண்டிகை தினமா இருக்க போகுதுங்க. அப்படி என்னங்க ராஜயோகம் வருது, ராஜயோகம் வருது வருதுன்னு சொல்றீங்களே, அதை கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு நீங்க சொல்றது புரியுதுங்க. நான் சொல்றேங்க. அசுரனோட குருவான சுக்கிரன் தனக்கு சொந்தமான ராசி இருக்குதுல ரிஷப ராசித்துல நுழையிறாருங்க. இந்த ராஜயோகத்தை தாங்க மாளவிய ராஜயோகம்னு சொல்றோம். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா அதே சமயம் புதன் பகவான் தன் ராசியான மிதுனத்துல நுழையிறாருங்க. இதத்தான் வந்து வக்ர ராஜயோகம்னு சொல்றோம். இந்த இரண்டு ராஜயோகம் ஏற்பட்டு சுமார் நூறு ஆண்டு ஆயிருச்சு. நூறு வருஷத்துக்கு அப்புறம் ராஜயோகங்கள் இப்பதாங்க ஏற்படுது. இந்த ராஜயோகத்தினால கும்பம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இருளிருந்த வாழ்க்கையில இனி வெளிச்சம் வரப்போகுது, சந்தோஷம் வரப்போகுது. நிலையான நிம்மதியான வாழ்க்கைய நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க ஒவ்வொரு நாளும் வாழ போறாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. இனி ஒவ்வொரு நாளும் இன்பத்தை மட்டும் அனுபவிக்க போறாங்க நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க. இவங்களுடைய எண்ணம் போலயே இவங்களுடைய வாழ்க்கையும் இனி ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்க போகிறது. இவங்களுடைய கனவுகள் அனைத்தும் இவங்க நினைச்சபடியே எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி சூப்பரா நடக்க போகுது. யாருமே இவங்களோட கனவுகளுக்கு குறுக்கிட முடியாது. அனைத்துமே இவங்க நினைச்சது போல நடக்க போகுது. இவங்களோட புத்திசாலித்தனத்தால அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி திறம்பட செஞ்சு முடிக்க கூடியவங்க தான் நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க. எண்ணம் போல்தான் வாழ்க்கை இருக்கும் என்பதற்காக எண்ணத்தை தெளிவாக வைத்திருக்கிறவங்க தான் நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க. நம்மளுடைய கும்பம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன விதமான யோகத்தை இந்த பல இந்த யோகம் தரப்போகிறது இந்த இரண்டு ராஜயோகம் என்பதையும், கும்பம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த இரண்டு ராஜயோகங்களும் தரக்கூடிய பொது பலன்களையும் வீடியோல முழுமையா பார்க்கலாங்க. கும்பம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவிட்டம் மூன்று நான்காவது பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாவது பாதம். கிரக நிலைன்னு எடுத்தீங்கன்னா ராசியில புதனுங்க, சனிங்க, தன வாக்கு குடும்பஸ்தானத்தை ராகு சுக்கிரன் சூரியனுங்க, தைரிய வீரிய ஸ்தானத்துல சந்திரனுங்க, சுகஸ்தானத்துல குருங்க, பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய்ங்க, அஷ்டமஸ்தானத்துல கேது வலம் வராங்க.
பலன்கள்னு பாத்தீங்கன்னா பொது பலன்களை முதல்ல பாத்திரலாங்க. வாக்குறுதி என்பது சத்தியத்திற்கு மேலானது என்பதை உணர்த்தும் நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. இவங்களுடைய அழகான சாமர்த்தியமான பேச்சால இரும்பு கதவை கூட திறக்க போறாங்க நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க. இந்த மாசம் வீடு மனை வாகனங்கள் எல்லாம் வாங்க போறீங்க. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. எதிரிகளால இருந்த தொந்தரவெல்லாம் சமாளிக்க போறீங்க. கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. நாலு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கற அளவுக்கு பொருளாதார நிலையில முன்னேற போறீங்க. கணவன் மனைவி ரீதியாக இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாமே காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய அந்யூன்யத்தோட வாழ போறீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு தகுதிக்கு ஏத்த அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க போகுதுங்க. தன்னம்பிக்கையான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. உங்க வேலைக்கு தகுந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற அளவுக்கு வெற்றி கிடைக்க போகுது. பொறுமைக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்க போகுது. பொறுப்புகள் அதிகரிச்சாலும் அதனால பலன்கள் உங்களுக்கு தாங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எடுத்துக்கிட்டா உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த இரண்டு யோகங்களும் உங்களுக்கு தரப்போகிறது. பாராட்டுக்கள் அதிகரிக்க போகிறது. உழைப்பு அதிகரிக்க போகிறது. உழைப்பு அதிகரிச்சாலும் உழைப்புக்கேற்ற ஊதியமும் உழைப்புக்கேற்ற பலனும் உங்களுக்கு நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா கிடைச்சதீரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசு தனியார் அலுவலகத்துல பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகளின் மூலம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. அரசியல் இருக்கிறவங்க எடுத்துக்கிட்டா மதிப்பு மரியாதை உயரப்போகுது. போட்டிகள் குறைய போகுது. உங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்கு ஆதரவா உழைக்க போறாங்க. உங்களுடைய மக்கள் உங்களுடைய உண்மையான அன்பையும் உண்மையான தொண்டையும் புரிஞ்சுக்க கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. மாணவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா கும்பம் ராசியில இருக்கிறவங்கள பொருளியல், தகவல் தொழில்நுட்பம், விவசாயம் போன்ற முன்னேற்றமான படிப்புகளை மாணவ செல்வங்கள் படிக்க போறாங்க. விரும்ப துறையில நல்ல மதிப்பெண் பெற்று அந்த துறைக்கே நல்ல பேர் சேர்க்கக்கூடிய மாணவர்களா நம்மளுடைய கும்பம் ராசி மாணவர்கள் இருக்க போறாங்க. திருமணம் ஆகாத முப்பது வயது ஆனவர்களுக்கெல்லாம் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் இரண்டு ராஜ யோகங்களின் மூலம் திருமணம் நிச்சயமாக கைகூடி வரும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு உங்க கையில வந்து வர வேண்டிய சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை எல்லாம் காணாம போக போகுது. கடன் கடன் வாங்கின வாழ்க்கையில கடன் வாங்க வாழ்க்கை இல்லை. கடனே நீ வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. கடன் வாங்கணுங்கிற தேவையும் கிடையாது. அப்படி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க வாழ போறீங்க.
அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன விதமான பலன்களை இந்த இரண்டு யோகங்களும் அள்ளித்தரப்போகிறது என்பதை நம்ம பார்க்கலாங்க. முதலாவதாக எடுத்துக்கிட்டோம்னா அவிட்டம் மூன்று நான்காவது பாதம். உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய இந்த இரண்டு ராஜயோகங்களும் என்ன விதமான பலன்களை தருகிறதுன்னு பார்க்கலாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத கும்பம் ராசி அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. சொல்ல போனா முருகரே உங்களுக்கு குழந்தைய வந்து பிறக்க போறாரு. பிள்ளைகளின் வீட்டில் நிலையை அறிந்து, உங்களுக்கு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த குழந்தை உங்களுடைய வீட்டோட நிலை அறிஞ்சு, பொருளாதார நிலை அறிஞ்சு உங்களை கஷ்டப்படுத்தாம உங்களுக்கு பெருமை சேர்க்கிற அளவுக்கு, புகழ் சேர்க்கிற அளவுக்கு வாழ்க்கையை வாழ போறாங்க. தாய்மாமன் வழியில உங்களுக்கு அனுகூலம் ஏற்பட போகுது. பெற்றோரோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். உங்க பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பாராட்டு கிடைக்க போகுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. சொல்ல போனா முப்பது வயசு ஆயிடுச்சுங்க, எனக்கெல்லாம் திருமணமே ஆகுமான்னு தெரியல, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, இல்ல நான் அப்படியே தனியா தான் இருக்கணுமா அப்படின்னு ஏதோ ஒரு பதில் சொல்லுங்களேன் அப்படின்னு கஷ்டப்படுற இளைஞர்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே திருமணம் நிச்சயமா கைகூடி வரும். திருமண தடை முழுமையா நீங்க போகுது. உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. பணப்புழக்கம் உங்க கையில அதிக அளவுல இருக்க போகுது. நிம்மதி அப்படிங்கிறது சொல்ல தேவையில்லைங்க, அந்த அளவுக்கு அதிகமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. அடுத்ததாக சதயம். உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய இந்த இரண்டு யோகங்களும் எந்த விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பாத்தீங்கன்னா உங்க உழைப்புக்கு ஏற்ற அளவுக்கு ஊதியம் கிடைக்க போகுது. தனியார் துறையில வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை பளு குறைய போகுது. அரசு துறையில வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது. புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமா இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்குங்க. அது சின்ன பொட்டி கடையா இருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு லாபம் தரக்கூடிய தொழிலாதாங்க இருக்கும். தொழில உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். குடும்பத்தை எடுத்துக்கிட்டா குடும்பத்துல அமைதி நிலவ போகுது, சந்தோஷம் நிலவ போகுது. நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி நடக்க போகுது.